ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேச்சி என்ன மீன்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். பாறை மீன் கொண்டு வந்திருந்தாங்க. மூணு பாறை மீன். ஒரு மீன் ஐநூறுரூபா சொன்னாங்க. இது வேளாப்பாறை இல்லை, வேறு ஒரு சைஸ் பாறைன்னு நல்லா அதை விட டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. அடுத்து அயலை கொண்டு வந்திருந்தாங்க. அயலை கொஞ்சம் தான் இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது எல்லா மீனுமே அயலை. அடுத்து காரப்பூச்சி வச்சுருந்தாங்க. இந்த காரப்பூச்சியும் கொஞ்சம் தான் இருந்தது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அடுத்து கொஞ்சம் நெ நெத்தலி வச்சுருந்தாங்க. அவ்வளோந்தான் கொண்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால நான் மீன் வாங்கலை. பக்கத்து வீட்டில் உள்ள சேச்சி மட்டும்தான் வாங்கினாங்க. காரப்பூச்சி வாங்கினாங்க. நூறுரூபாய்க்கு ஏழு பூச்சி கொடுத்தாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.